ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுண்டக்காய் வத்தல் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பின்னாடி ஒரு கைப்பிடி அளவு வந்து சுண்டக்காய் வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் உளுந்து கடுகு சேர்த்துக்கோங்க. உளுந்து கடுகு பொரிஞ்சோடனே ஜீரகம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. 25 சின்ன வெங்காயம், 25 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. 2 தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து சாம்பார் பவுடர் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மசாலோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த டயத்தில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து குழம்புக்கு தேவையான உப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்ச முன்னாடி நம்ம வதக்கி வச்சிருக்க சுண்டைக்காயும் சேர்த்துட்டு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை தூவி இறக்குனா சூப்பரான வத்தல் குழம்பு ரெடிங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.